தாண்டி அன்புராணின்ற அந்த கேரக்டர் பேரை சொல்லிட்டே இருந்திருக்காங்க. ஸோ டீசர் ட்ரைலர் பார்த்தவங்களுக்கு தெரியும், படம் பார்த்தவங்களுக்கு அதை விட நல்லாவே தெரியும் அவங்களோட எப்படியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. அவங்களோட ஃபிலிமோகிராஃபில உத்ரா எப்படியோ அந்த மாதிரி அவங்களோட ஃபிலிமோகிராஃபில மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய அன்புராணின்றது சோ ஸ்பெஷலா இருப்பாங்கன்றது புரிஞ்சு புரிஞ்சுது. ப்ளீஸ் ஸ்டேஜுக்கு வாங்க. ஸோ இந்த படம் நீங்க லாஸ்ட் படம்னு இன்டர்வியூ சொல்லியிருந்தீங்களா? ஆனா இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நிறைய படம் வரும். இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்லைன்றது சொல்லிருங்க.
எல்லோருக்கும் வணக்கம். மிடில் கிளாஸ் வந்து ரொம்ப ரசிச்சு பிடிச்சி பண்ண படம். அதுக்கு காரணம் அதோட கதை அண்ட் கதைக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்கிற அன்புராணின்னு சொல்லுவேன். Thank you Kishore வாய்ப்புக்கு. ஏன்னா இதுல இந்த கேரக்டர்ல நீங்க என்னை எப்படி வந்து கனெக்ட் பண்ணீங்கன்னு தெரியல, பட் I'm grateful because விஜய்க்கும் அன்புராணிக்கும் ரொம்ப கான்ட்ராஸ்ட், ரொம்ப தூரம் அது. ஆனால் வந்து நம்ம இல்லாத ஒரு விஷயமா மாறி நம்ம பார்க்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அதை ஸ்க்ரீனில் பார்க்கறது தான் பெரிய ஹை. அண்ட் அது இந்த படம் எனக்கு கொடுத்துருக்கு. அதை மிஸ் பண்ணாமல் பண்ணதுக்கு எனக்கு தான் நான் பேட் பண்ணிக்கணும். Thank you. And என்னோட கோ ஸ்டார் கதைநாயகன் முனிஷ்காந்த் சார், இரிட்டேட் பண்ண தான் சொல்கிறேன். இந்த கேரக்டர் பொறுத்த வரைக்கும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி மேன், ரொம்ப யதார்த்தமான ஒரு தோற்றம், நல்லா நடிக்கக்கூடிய ஒரு ஆள் தேவை. அதுக்கு உங்களை தவிர வேற யாரும் பொருத்தமா இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கீங்க, அவ்வளோ வாழ்ந்திருக்கீங்கன்னு சொல்வேன். உங்க கூட நடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் காஸ்ட் அண்ட் க்ரூ, இந்த படத்துல சம்மந்தப்பட்ட எல்லாருமே அவங்களோட பார்ட்டை பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து we have a winner here. So அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஐ மீன் வாழ்த்துக்கள். அண்ட் அஃப்கோர்ஸ் நாங்கள் நினச்சதை விட சிறப்பாக படம் வந்திருக்கு, சிறப்பான இடத்துல வந்து இப்போ இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து எங்கள் ப்ரொடியூசர் திலீப் பாபு சாரோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் காரணம்னு நான் ரொம்ப நம்புகிறேன். அண்ட் அவர் விட்ட இடத்துல இருந்து அதே பேஷனோட அதே வந்து அந்த லெகசியை வந்து முன்னே எடுத்துட்டு போகிற தேவன் துரைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் பெரிய இடத்துக்கு நீங்கள் போகணும். அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த படம் 21st வருது. உங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. படத்தை போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Ma'am, நீங்க கண்டிப்பா அதை பத்தி பேசணும். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி உங்களோட ரியல் லைஃப் கேரக்டருக்கும் அன்புராணிக்கும் அப்படியே கான்ட்ராஸ்ட்னு சொன்னீங்க. ஸோ உங்க க்ளோஸ் டைம் ஆகுதானா? முடிச்சிடலாம். டைம் ஆகுதான் ப்ரோ? ரைட், சீக்கிரம் முடிச்சிடறேன். ஸோ உங்களுடைய லைஃப்ல இருந்து நீங்க பார்க்கும்போது அன்புராணி ஏதோ ஒரு வகையிலையாவது உங்களுக்கு பரிச்சயமா இருந்திருக்கும். அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து ஏதாவது ஷேர் பண்ணலாமா?
பரிச்சயம்னா நிறைய பார்த்துருக்கோம். பக்கத்துல சண்டை வந்துச்சுன்னா வந்து போய் பார்ப்போம் என்ன சண்டை போடுறாங்கன்னு. அங்க அன்புராணி இருப்பாங்க.
அங்க பார்த்து பேசலாம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய பார்த்து வளர்ந்த ஒரு கேரக்டர் தான் அது. எல்லாருமே பார்த்துருப்பீங்க, உங்க வீட்டில் பார்த்துருப்பீங்க, பக்கத்து வீட்டில் பார்த்துருப்பீங்க, இல்லை உங்களுக்குள்ளேயே பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்ப பக்கத்தில் இருக்க கேரக்டர் தான். அதனால தான் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you.
Thank you ma'am, thank you so much. நாங்கள் நவம்பர் 21 பார்க்குறோம். Thank you, thank you so much. So சொல்லி தன்னோட பேரை முதல் படத்துல கொடுத்திருக்காரு. அப்படின்னா அந்த டேரக்டரோட கிரியேட்டிவிட்டி எப்படி இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும். ஸோ மிடில் கிளாஸ்ன்ற டைட்டில் மூலியமா எல்லாருமே நம்ம ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணி நவம்பர் 21க்கு அப்புறம் அந்த படம் மூலியமா நம்ம எல்லாரும் மனசுல இடம் பிடிக்க போற இயக்குனர் திரு கிஷோர் முத்துராமலிங்கம் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கலாம்.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு டெல்லி பாபு சார் தான் இந்த கதை சொல்லும்போதே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி இந்த கதைக்குள்ளே போய் வாழ்ந்து இந்த படத்தை பண்ணுவோன்னு முடிவு பண்ணார். முதல்ல அவருக்கு நான் நன்றி. அடுத்து வந்து ஒரு ஆலமரத்தோட வேர் மாதிரி இருந்துக்கிட்டு இருக்க துரை பிரதர். ஆமாம், இப்போ இந்த வேர் வந்து மறுபடியும் ஒரு பெரிய ஆலமரமாக மாறப்போகுது, அதுக்காக மாறிக்கிட்டு இருக்கு. கூடவே தேவ் பிரதர், இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப முக்கியமானவங்க. அடுத்து வந்து நம்ம டீமை பற்றி ஒரு நிமிஷத்தில் சொல்லிடுறேன். அடுத்து இந்த படத்துக்குள்ளே இருக்கிறது, இந்த படத்தை ஏன் தேட்டரில் பார்க்கணும்னு ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிடுவேன். மெயினாக வந்து அப்புறம் நம்ம முனிஷ்காந்த் சாரு, விஜயலட்சுமி மேமு, இவங்க எல்லாமே நான் ரியல் கேரக்டர்ஸ் தான். எல்லாத்துக்கும் ரெஃபரன்ஸ் வச்சுருக்கேன். எல்லாமே ரியலாக இருக்க எங்கள் அத்தை மாமா இவங்களோட அதே கேரக்டர் தான் உள்ளே வந்திருக்காங்க. என்னன்னா திடீர்னு அந்த அன்புராணி கேரக்டர் எக்ஸ்ட்ரீம் போவாங்க, ஒரு பக்கம் பயங்கர ரொமான்ஸு, இன்னொரு பக்கம் பயங்கர சண்டை, அந்த மாதிரி போவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும். அடுத்த ராதாரவி சாரு, ராதாரவி சார் இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு கேரக்டரில் இருக்கும். அடுத்து வேலராமூர்த்தி சாரு, அவரும் நீங்கள் பார்க்காத ஒரு கேரக்டரில் இருக்கும். அப்புறம் குரேஷி வந்து இதில் வந்து ஒரு ஃபன் வித் கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் சூப்பராக பண்ணியிருக்காப்புல. அப்புறம் கோடாங்கி, காளி வெங்கட்டு, இவங்க எல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் டிஓபி சுதர்ஷன் வந்து இதை எவ்வளோ லைவாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ லைவாக கொடுத்துருக்காரு. அதை எந்த இதுவும் இல்லாமல். அப்புறம் எடிட்டர் வந்து இந்த படத்தோட பில்லர். ஆமாம், அது ஃபுல்லாக கூடவே இருந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்புறம் ஆர்ட் டைரக்டர் மாதவன் சாரு. அப்புறம் வந்து நம்ம பிரணவ் வந்து ஒரு கேக்கியான ஒரு எனர்ஜியான மியூசிக் ஒன்று கொடுத்துருக்காரு. அது பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் படத்துக்கு. அப்புறம் டைரக்ஷன் டீம் சபரி, மகேஷ், அப்புறம் ஒரு வெங்கடேஷ், முக்கியமாக அப்புறம் விஜயராஜு கோ டைரக்டரு. அப்புறம் கோபால் தான் வந்து என்னோட 50% இது ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு எல்லாமே பண்ணி கொடுத்தது கோபால் தான். அவர் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. அப்புறம் ரிலிக் ரைட்டர்ஸ் எல்லாமே மோகன் ராஜா சாரு எல்லாமே அவங்களோட வேலையை பண்ணி கொடுத்தாங்க பக்காவா. இப்போ இந்த படம் வந்து ஏன் தேட்டரில் போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு என்னன்னா, இது வந்து யூஸ்வலாக இது வரைக்கும் இப்போ பார்த்தீங்கல்ல, குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாம் ரொம்ப அருமையான படம். ஆனால் அதை தாண்டி இதில் வேற என்னப்பா இருக்க போகுது அப்படின்னா, கண்டிப்பாக அதை தாண்டி வேற ஒரு அனுபவம் இந்த படத்தில் இருக்கு.
இந்த படம் வந்து வெறுமா ஒருத்தன் வந்து குடும்பஸ்தான் வந்து கஷ்டப்பட்டான், அவனுக்கு வந்து ஒரு இப்படி நடந்துச்சு, இது மட்டும் கிடையாது. இதை தாண்டி வந்து ஒரு த்ரில்லர் படத்துக்கான பரபரப்போட வாட் நெக்ஸ்ட்டுங்கிறது போயிட்டே இருக்கும் படம். அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நீங்க உங்க மைண்டுக்குள்ள ஒரு விண்டோ ஃப்ரேம் பண்ணியிருப்பீங்கல்ல, இந்த ஓகேப்பா அந்த ட்ரெய்லர் பார்த்தோம், டீசர் பார்த்தோம், இப்படி தான்ப்பா இருக்க போகுது அப்படின்னு. அதை தாண்டி இது ஒன்லி வந்து ஒரு 5% தான். அது உங்களுக்கு சர்ப்ரைஸ் ட்விஸ்ட் நடந்துகிட்டே இருக்கும். 95% வேற ஒரு லெவலில் கொண்டு போகும். இந்த அனுபவம் உங்களுக்கு பயங்கரமா இருக்கும். இதை ஏன் தேட்டரில் பார்க்கணும்னா, நீங்க தேட்டருக்குள்ள போகும்போது எல்லாமே தெரியாத முகங்களா இருக்கும். ஆனா தேட்டரை விட்டு விரியும் போது எல்லாமே ஒவ்வொரு உறவு மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். இந்த ப்ராமிசிங்கா நான் அடிச்சு சொல்றேன், இந்த படத்தை கண்டிப்பா நீங்க தேட்டரில் போய் கண்டிப்பா பார்க்கணும். ஆமா, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். நன்றி எல்லாருக்கும். Thank you.
Thank you, thank
Hello, பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கும் நமது இயக்குநர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரத்தன சுருக்கமாக முடிச்சிடுறேன். இந்த படம் கிஷோர் சார் வந்து என்கிட்ட சொல்லும்போது இங்கே எஸ்எஸ்ஆர் பக்கத்தில் என் ஃப்ரெண்டு கடையெல்லாம் உட்காந்துருந்தேன். அங்கே வந்து சொன்னார், அண்ணே ஹீரோ அப்படின்னாரு. ஏங்க நான் என் பொழப்பு கரெக்டாக போயிட்டுருக்கு, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னா. இல்லை நீங்கள் கதையை கேளுங்கண்ணே அப்படின்னாரு. கதையை கேட்கும்போது தான் அது தெரிஞ்சு அவர் பண்ணியிருக்க ஸ்க்ரீன் பிளே தான் அதில் ஹீரோ அப்படின்ட்டு. ஏன்னா எல்லா வர்ற எல்லா பார்ட் எந்தெந்த இது நடிக்கிறாங்களோ அந்த கேரக்டருக்கு பூரா அந்த பூஸ்டேஜ் இருக்கும். அதனால தான் நான் இந்த படத்தையே நான் ஒத்துக்கிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் மோஸ்ட்லி நீங்கள் பார்க்கும்போது வந்து ஆமாம் எங்கள் சித்தப்பா வீட்டில் இப்படி நடந்துச்சு, எங்கள் சித்தப்பா என்ன இப்படி சொன்னார், ஆமாம் பக்கத்து வீட்டில் இப்படி தானே கேட்டாங்க அப்படின்னு ஒவ்வொரு இதுவும் உங்களுக்கு கனெக்ட் ஆகணும்னு நான் நம்புகிறேன். முக்கியமாக வந்து ரொம்ப டைம் ஆகிட்டதுனால அத்தனை சுருக்கமாக முடிச்சிடறேன். எடிட் சாருக்கு பெரிய நன்றி, கேமராமேன் சாருக்கு பெரிய நன்றி, இயக்குனர் சார் கிஷோர் சாருக்கு பெரிய நன்றி, அது போக துரை தேவ் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. முக்கியமாக வந்து ஆல் டெக்னீஷியன்ஸுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. இது டெல்லி பாபு சாரை பற்றி மட்டும் ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ வந்து கிஷோர் சார் என்கிட்ட கதை சொல்லிட்டு 4-5 கம்பெனி போனார். அந்த கம்பெனியில் ஒர்க் அவுட் ஆகலை. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார். தலைவரே இது மாதிரி ஆக்சஸ் தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னாரு. அப்போ வந்து இவர் பட்ஜெட்டில் எனக்குன்னு ஒரு சம்பளம் போட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், சம்பளம் எவ்வளோ சொன்னீங்கன்னு. நீங்கள் முதல் போட்டிருந்த பட்ஜெட்டில் உள்ள இதுதான் அப்படின்னாரு. அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், ஏங்க நான் கம்பெனி ஆர்டிஸ்ட் வந்தீங்க, மரத நாணயம் ராட்சசன் சொல்லிட்டு இப்படி படிப்படியாக நான் அங்கே எவ்வளோ சம்பளம் வாங்குறது தெரியுமா? நீங்கள் இந்த சம்பளம் போட்டு திருக்கீங்கள, அவங்க எப்படி நாம் எப்படி அதை மறுத்து இருக்க முடியும் அப்படின்னோடனே அப்படின்ட்டு சரி வாங்க அப்படின்னு போனேன். சாரி போனோடனே சார் வந்து கதை கேட்டாங்க, நல்லா இருக்குங்க, நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்றாரு. ஆனால் அவர் வந்து நான் எதிர்பார்க்காத விட இப்போ நிறையா பெரிய சம்பளமாக தான் கொடுத்தாரு. எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்தாருல அந்த சம்பளம் தான் எனக்கு கொடுத்தாரு. ஆனால் அதனால வந்து டெல்லி பாபு சார் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் வந்து இங்கே தமிழ் சினிமாவுக்கு தேவை. அது தேவ் சார் பூர்த்தி பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா டேரக்டர்ஸை உருவாக்கின கம்பெனி ஆக்சஸ். இதனாலே இந்த படம் ஜெயிக்கணுன்ட்டு என் சுயநலமாக நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். பேர் யாராவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க, ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. Thank you.
நன்றி நன்றி சார். ஸோ குரூப் ஃபோட்டோ மட்டும் எடுத்துடலாம்.
ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் எஸ் ஸ்ரீதர் அவர் வந்து 2015ல இருந்து இப்போ வரைக்கும் என் கூட தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா படத்துக்குமே அவர் தான் எங்களுக்கு ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ். நான் பதட்டத்தில் அவர் பேரை சொல்ல மறந்துட்டேன். அவர் இந்த ஈவெண்ட்ல இல்லை, அதனால நானும் மறந்துட்டேன். ஸ்ரீதர்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய தேங்க்ஸ்ண்ணே. இந்த பயணம் திருப்பி தொடர்ந்துட்டே இருக்கும். நன்றி, thank you.
அதே மாதிரி நானும் சொல்லிக்கிறேன், ஸ்ரீதர் சார் இல்லைன்னா அந்த படம் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கவே முடியாது. அவருக்கு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் எங்க ஊர்ல இருந்து கிளம்பி வந்திருக்கோம். மன்னார்குடி, ஒரத்தநாடு, தஞ்சாவூர், எங்க பேரையூர், எல்லா ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஸோ குரூப் ஃபோட்டோ மட்டும் எடுத்துடலாம் டக்குன்னு, அவ்வளோதான். இந்த கொலாபரேஷன் தொடரும்னு எதிர்பார்க்குறோம்.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். So Pranav bro, I think நம்ம இது வரைக்கும் மீட் பண்ணவே இல்லை. யூஸ்வலி நான் மீட் பண்ணுவோம், நமக்கு மீட் பண்ணுறதுக்கான முடியல. அண்ட் உங்களை லான்ச் பண்ணுறது டு the main screen தேட்டரிக்கலுக்கு உங்களுக்கு ஆடியன்ஸ்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல we are very proud and we are very responsible to deliver your contents. அது ப்ராமிசிங்காக ட்ரஸ்ட்வர்த்தியாக ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல ரொம்ப நாங்கள் ரெஸ்பான்சிபிளாக இருக்கோம். அதனால ஒரு நர்வஸ்னஸும் எங்களுக்கு இருக்குது. And Axis Film Factory, I think we were trying like ஒரு 3 வருஷமாக நம்ம எல்லா படமும் ஏதாவது ஒன்று அசோசியேட் ஆகணும்னு நினைப்போம். பட் அது டு அண்ட் ஃப்ரோ போவோம், நடக்காது. பட் நீங்கள் ஹீரோவாக நடித்த படத்தை நான் தான் ஆடியோ பார்ட்னராக இருந்தேன். அண்ட் இந்த படத்தில் அசோசியேட் ஆகிறது இன்னும் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருக்குது. And also we are proud to get associated with. And Durai bro, very thank you. அந்த ஃபர்ஸ்ட் மீட்லேருந்து அந்த பாசிட்டிவிட்டியை கேரி பண்ணுறதுக்கும் எங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்து ஒர்க் பண்ணுறதுக்கானதும் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி உங்ககிட்ட இருந்தது. அண்ட் இந்த படத்தில் கனெக்ட் ஆயிருக்க எல்லா cast and crew and technicians எல்லாருக்குமே all the best. And audience, நீங்கள் தான் இந்த மாதிரி படங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். Everyone come to theatres and watch. And November 21 தேட்டருக்கு வருது. குட் ரிவ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் சொல்லுங்கள். எல்லாருமே கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்க. Thank you.
Thank you, thank you so much, thank you. So அடுத்ததா நான் கூப்பிட போகிறது படத்தோட லீட் ஆக்ட்ரஸ் விஜயலட்சுமி மேம் தான். மேம் ஒரு நிமிஷம், ஏன்னா வந்து பேசினவங்க எல்லாருமே வந்து ப்ரோவும் துரையனும் பத்தி சொல்லும்போது பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொன்னாங்க. ஸோ உண்மையாவே பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி தான். ஏன்னா இப்படியான சக்சஸ் ரேஷியோ இருக்கக்கூடிய ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸை டெல்லி பாபு சாருக்கு அப்புறம் அதை லீட் பண்ணி எடுத்துட்டு போறதுன்றது. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரோட டிமேஸ்க்கு அப்புறம் அவங்க பேனர்ல இருந்து வரக்கூடிய முதல் படம். சக்தி நான் சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் 2-3 படங்கள் லைனப்ல இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ மிடில் கிளாஸ் படத்துடைய ப்ரொடியூசர் தேவ் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ரொம்ப thanks. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பட் இருந்தாலும் இவ்வளோ பொறுமையாக உட்காந்து இந்த மிடில் கிளாஸோட ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்டை வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு எமோஷனலான ஸ்டேஜ் தான் இது. ஆக்சுவலி இப்படி ப்ரொடியூசரெல்லாம் இந்த ஸ்டேஜில் நிற்பேன்னு நான் என்றைக்குமே நினச்சி கூட பார்த்ததில்ல. இது சார் ஆசைப்பட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு படம். ஸோ கண்டிப்பாக இந்த நவம்பர் 21 அவர் ஆசீர்வாதத்தோட தேட்டருக்கு வருது. மக்கள் எல்லாரும் இந்த படத்தை பார்த்து கண்டிப்பாக கொண்டாடணும். ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரி வரிசையில் வந்த ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிமாக டெஃபினட்டாக அந்த மிடில் கிளாஸ் இருக்கும். ஸோ இது படத்தை பற்றி நான் சொல்லிடுறேன், மற்றதெல்லாம் நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அண்டு இதை நான் வந்து ஒரு thanks சொல்கிற மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். ஆனால் சாரோட டிமைஸ்க்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு what next அப்படின்றது இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து நடிக்கணும்னு வந்துட்டேன். 2015லேருந்து உரிமையின் படத்துலேருந்து அப்படியே ஈபியாக காலேஜ் படிக்கும்போது ஒர்க் பண்ணிருந்தேன். இப்போ சடனாக சார் இல்லைன்னும் போது நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. பட் சார் அதுக்கான எல்லா ரூட் மேப்பும் தெளிவாக ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தார். அதில் வந்துட்டு எனக்கு இந்த ப்ரொடக்ஷனை இப்போ மிடில் கிளாஸ் இன்னைக்கு தேட்டரில் வருதுன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு பில்லராக சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து துரைனா தான். ஏன்னா எல்லாருமே வந்து அவ்வளோதான், அவ்வளோதான் சார் இல்லை, அதுக்கப்புறம் படங்கள் வராது, கஷ்டம்தான், என்ன பண்ண போகிறாங்க பார்ப்போம், என்ன நடக்க போகுது அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்துச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம், ரொம்ப கஷ்டம்தான் தலைவா, அவங்களால பண்ண முடியாதுன்னு நிறைய சொன்னாங்க. நான் அப்போ துரைனா கிட்ட பேசுவேன், என்னென்ன பண்ணுறது இப்படி இருக்கு அப்படின்னும் போது அவர் என்ன சொன்னார், தம்பி பார்த்துக்கலாம், இன்னிலேருந்து 1 இயர் நம்ம வந்து மார்க் பண்ணி வைக்கிறோம், அடுத்த வருஷம் இந்த படத்தை வந்து தேட்டருக்கு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எங்கே நின்றுதோ அந்த படம் அங்கேருந்து திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு இந்த மேடையில் ட்ரெய்லர் லான்ச் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒர்க் வந்துட்டு துரைனா தான் போட்டிருந்தாரு. என்னை விட அதிகமாக இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணது துரைனா தான். டே அண்ட் நைட். நான் கூட சீக்கிரம் வீட்டுக்கு சம்டைம்ஸ் போயிடுவேன், அவர் 1 மணிக்கு கூட ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பார். ரொம்ப thank you so மச்ண்ணா. இது வந்து இவர் சொன்ன மாதிரி டிஎன்டி அப்படின்ற காம்போ இல்லை, ட்ரிபிள் டி, டில்லி பாபு சாரும் டி தான். ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு ஸ்டார்டிங். சார் விட்டுட்டு போனதை நாங்கள் எங்கேருந்து தூக்கி திருப்பியும் டெஃபினட்டாக கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்போம். அதுதான் சாரோட ஆசையாக இருந்துச்சு. ஸோ அது கண்டிப்பாக நடந்துகிட்டே இருக்கும். அண்ட் கிஷோர்னா, இந்த படம் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது நான் ஒரு படத்தில் ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். ஸோ எப்போவுமே ஆஃபீஸில் தான் இருப்பார். அடுத்து என்ன நடக்க போகுது, என்னோட விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். சூப்பராக பண்ணியிருக்கீங்க. சார் என்ன ஆசைப்பட்டாரோ, எப்படி படத்தை பார்க்கணும்னு நினச்சிருப்பாரோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அவுட்புட் கொடுத்துருக்கீங்க.
அதுக்கு ரொம்ப thanks. And San லோகேஷ்னா எங்களுக்கு வந்து அவர் எனக்கு அண்ணா மாதிரி தான். நான் வந்து அதான் சொன்ன உரிமையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸ். அவர் வந்து கம்பெனிக்கு அவர் தான் வந்து எடிட்டர்னா சான் லோகேஷ் சார் வந்து எந்த கதையை கேட்டாலும் டைரக்டர் கிட்ட வந்து யார் நடிக்கலாம், யார் டிஓபிலாம் கேட்பாரு. அப்புறம் டேரக்டர் கேட்பார், சார் எடிட்டர் இவ்வளோ போனப்பா, எடிட்டர் வந்து சான் லோகேஷ் தான்ப்பா பண்ணணும். அவர் ஃப்ரீயா இருந்து அவர் இல்லை பிஸியா இருக்காருன்னா நம்ம கன்சிடர் வேற யாரா பண்ணலாம், பட் சான் தான் பண்ணணும், நீங்க போய் கதை சொல்லுங்கன்னு. Thank you so மச்ண்ணா for your constant support for Axess Film Factory. And DOP sir சுதர்ஷன்னா thank you so much. இந்த கேட்டோன்னே நீங்கள் இந்த படத்துக்குள்ளே வந்து படத்துக்கு என்ன தேவையோ அதை அழகாக பண்ணி கொடுத்துருந்தீங்க. அண்ட் ஆர்ட் டைரக்டர் மாதவன்னா உங்களுக்கும் பெரிய thanks. ஏன்னா உங்க கூட செட்டில் பழகிறதுக்கு எனக்கு இந்த படத்தில் நேரம் கிடைக்கல, பட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. I'm so happy. And Suresh Chandra sir and Nassar sir, உங்களுக்கு ஒரு பெரிய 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 thanks sir. நான் இவ்வளோ தூரம் again 10 years of journey you keep supporting Axess Film Factory. நீங்கள் தான் எங்கள் தூண்களை வந்து பின்னாடி இருந்து பிடிச்சிட்டு இருக்க மாதிரி நீங்கள் தான் இருக்கீங்க. தூணை பற்றி தான் எல்லாரும் பேசுகிறாங்க, ஸோ அதை பின்னாடி பிடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் நீங்கள் தான். ஸோ ரொம்ப thank you sir. And Pranav brother இந்த படத்தில் வந்து ஒரு மேஜிக்காக வந்தார் உள்ள. ஃபர்ஸ்ட் டைம் வந்து துரைனா தான் வந்துட்டு சொன்னார், இல்லை பிரணவ் போலாம் இந்த படத்துக்கு, எனக்கு தெரியாது. அப்போ வந்து சொன்னார், இல்லை அவர் வந்து சந்தோஷ் நாராயணன் சார் டீம்லேருந்து வராரு, நம்ம மீட் பண்ணலாம், அவர் படம் பார்க்கட்டும், அவர் படம் பிடிச்சிருந்து பண்ணுறாருன்னா அப்போ ஓகே தான் அப்படின்னாரு. அப்புறம் அமர்த்திஸ்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணோம். உடனே படம் பார்த்தாரு. அப்போ வந்து அவர் மிஸ்டர் பாரத் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. இல்லை கொஞ்சம் டைட்டாக இருக்கும் பிரதர், அந்த படம் டெலிவரிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ப்ரோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு அவசரமே கிடையாது, நீங்கள் அந்த படம் பொறுமையாக முடிச்சுட்டு கூட சைடில் இது ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க, எப்போ கம்ப்ளீட் ஆகுதோ அப்போ தேட்டருக்கு எடுத்துகிட்டு வந்துக்கலான்ற மைண்டில் தான் இருந்தோம். பட் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவர் உள்ள படத்துக்குள்ளே போக ஆரம்பிச்சுன்னா அவரும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி கட கட கடன்னு எல்லா வேலையும் நடந்துச்சு. இன்னைக்கு நவம்பர் 21 வருது. Thank you bro, சூப்பராக இருக்கும் ஒர்க்கு. படம் பார்த்தவங்க எல்லாருமே வந்துட்டு மியூசிக் வந்து பயங்கரமான சாய்ஸ் யாரு அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்போது பிரணவ் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, 21க்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் மற்றவங்க எல்லாருமே கத்துவாங்க. ஸோ அது மீண்டும் மீண்டும் நடக்கும். அண்ட் குரேஷி பிரதர், இவரை நான் வந்து செட்டில் கடைசி நாள் தான் மீட் பண்ணேன் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில். அந்த ஒரு ஆட்டோ சீன் எடுக்கும் போது தான் அந்த கேரக்டர் புக்கில் படிக்கும் போது இது யார் பண்ணலாம் டேரக்டர் என்கிட்ட பேசும்போது அவர் வந்து இல்லை குரேஷி பண்ணால் பெட்டராக இருக்கும். நான் கேட்டேன் குரேஷி எப்படி கரெக்டாக இருக்குமா அப்படின்னு நாங்கள் டிஸ்கஷன் பண்ணும்போது இல்லை கரெக்டாக ஒர்க் ஆகும், நீங்கள் வேணால் பாருங்க அப்படின்னாரு. ஸோ என்ன சாய்ஸ் சூஸ் பண்ணாரோ என்ன சொன்னாரோ அதை உங்க குரேஷி உங்ககிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ரொம்ப thanks. இது வந்து இந்த படத்தோட இல்லாமல் மீண்டும் மீண்டும் எப்படி ராம்தாஸ் அண்ணன் மாதிரி ஆக்சஸோட எல்லா படத்துலையும் இருக்கீங்களோ நீங்களும் எல்லா படத்துலையும் இருக்கணும். ஸோ அந்த ஜேர்னி ட்ராவல் ஆகணும். அண்ட் முனிஷ்காந்தனை, இது முனிஷ்காந்தன் வந்து எப்படி எல்லாருக்கும் சரவணா கிளப் ஃபேமிலி மாதிரி எங்களுக்கும் ஒரு பெரிய ஃபேமிலி தான். ஸோ மரகத நாணயமாக இருக்கட்டும், ராட்சசனாக இருக்கட்டும், பேச்சுலராக இருக்கட்டும், அப்புறம் அடுத்த ஒரு வர படத்துலையும் அவர் நடிச்சிருக்காரு. இப்போ இந்த படத்தில் கதை நாயகனாக பண்ணியிருக்காரு. ஸோ முனிஷ்காந்தன் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஃபேமிலி மாதிரி தான். ரொம்ப பெரிய தேங்க்ஸ்ண்ணே.
இந்த படத்துக்கு இவ்வளோ பிஸி நேரத்துலையும் அவர் நிறைய டேட்ஸ் ஒதுக்கி விட்டு சடனாக கூப்பிட்டு எல்லாம் பண்ணும்போதும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு thank you so much. இந்த படத்துக்கு அப்புறமா இன்னும் நிறைய படங்கள் இந்த மாதிரி கதை நாயகனாக நீங்கள் பண்ணணும், கதை நாயகனாக பண்ணணும், கதை நாயகனாக பண்ணணும். அண்ட் விஜயலட்சுமி மேம், என் படம் பார்த்துட்டு ஃபேமிலிலையும் சரி என் ஃப்ரெண்ட்ஸும் சரி உங்கள் ஆக்டிங்கை பற்றி தான் நிறைய பேசிகிட்டே இருப்பாங்க, பயங்கரமாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையிலே பயங்கரமாக பண்ணியிருக்கீங்க, ரொம்ப இன்டென்ஸாக இருந்துச்சு உங்களோட கேரக்டர், நீங்கள் கேரி பண்ண விஷயம். Thank you ma'am, thank you. And வேறு யார்? அப்புறம் என்னோட ஃபேமிலிக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும், என்னை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு. அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் கிளம்பிட்டாங்க, அவங்களுக்கும் பெரிய thanks. அப்புறம் என்னோட பார்ட்னர் நிரஞ்சனா, என்னோட லைஃப் பார்ட்னர், அவங்களுக்கும் ஒரு பெரிய thanks. ஏன்னா அவங்க தான் ஒரு கான்ஸ்டன்ட் சப்போர்ட்டாக எனக்கு வந்து ஒரு 4 இயர்ஸாக பின்னாடி இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் பெரிய thanks. And இந்த படத்தோட promotion team tech Sudarshan, Shashank and Moti, உங்களுக்கும் பெரிய thanks. And படத்தோட இபி மோகன், அவன் வந்து எனக்கு ஒரு படத்துல தான் அறிமுகமானா, அந்த படத்துல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தான் அசிஸ்டன்ட் டைரக்டரா, உங்க நண்பன் ஒரு நண்பன் பிறகுன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கேருந்து அப்படியே இந்த பக்கம் வந்து நான் ஒர்க் பண்றேன்னு சொல்லி இந்த படத்தோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணியிருக்கேன். உனக்கும் பெரிய தேங்க்ஸ்டா. Jitesh bro, Trend Cloud first association Access Film ஃபேக்டரியோட இது உங்களுக்கு. ஸோ இது வந்து கண்டினியூஸாக தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அவருக்கு ஒரு பெரிய thanks. And இங்கே வந்திருக்க எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியா, நீங்கள் இது வரைக்கும் ஆக்சஸ்லேருந்து வந்த எல்லா படத்துகளுக்கும் என்ன சப்போர்ட் கொடுத்துருக்கீங்களோ டெஃபினட்டாக இந்த படத்தை நீங்கள் ப்ரெஷ் ஷோவில் பார்த்துட்டு நீங்கள் அதே சப்போர்ட்டை கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். So thank you, thank you so much. யார் பெரியா மறந்துட்டேன்னா அதுக்கு ரொம்ப சாரி, நான் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நானும் கொஞ்சம் பதட்டமாக இருக்கேன், அதனால தான். Thank you.
Thank you, thank you so much. Wish all the best. Thank you, thank you.